செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் மதுராந்தகம் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில தலைவர் வி ஜே குமார் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ஏ எல் ராஜசேகர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக தமிழக அரசு கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன் காத்திட மத்திய மாநிலத்திலும் நிதி ஆதாரத்துடன் தனி இயலக தனி அமைச்சகம் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் பணி பாதுகாப்பு, ஊதியம், மருத்துவம், வருங்கால வைப்பு நிதி போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். கட்டுமானம் ஆட்டோ நலவாரியத்தில் வசூலிக்கும் செலவு தொகை போல் பதினாறு அமைப்பு சாரா நலவாரியத்திற்கு ஒரு சதவீதம் தொகை வசூலிக்கப்பட வேண்டும் என மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி.
எத்தனை பேர் கட்டுமானத்துல நலவாரிய கார்டு வச்சிருக்கீங்க? பாருங்க பாருங்க, இங்க வந்திருக்கவங்களே.
இப்ப இந்த கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா டிஜிட்டல் அப்படின்றதுனால தொழிலாளருக்கும் தொழிலாளர்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இருக்கிற கட்டுமான தொழிலாளர்கள்ல பாதி பேர் அந்த சலுகையை வாங்குறோமான்னு கேட்டா வாங்குறது கிடையாது. தேங்கி போய்.
அதற்காக மரியாதை, நம்பிக்கை, திறந்த மனப்பாங்கு, நல்ல உரையாடல், இவைதான் நம் எதிர்காலத்தின் அடித்தளம். திறன்.